இலைய வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இலைய போடுங்க பார்க்கலாம், எப்படி கரெக்டா போடணும்னு. Okay, very good, clap. ம்.
ஃபர்ஸ்ட் இலையில எங்கெங்க என்னென்ன இதெல்லாம் பரிமாறணும்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்வீட் வந்து இங்கே வைக்கணும். அதுக்கப்புறம் உப்பு இங்கே வைக்கணும்.
ஃபஸ்ட்டு நம்ம ஸ்வீட் எடுத்து சாப்பிடணும். இது வந்து நம்மளோட உடம்புல குளுக்கோஸ் அளவை அதிகரிக்குது. அப்புறம் நம்மளோட ஜீரண சக்திக்கு உதவுது. அதனால நம்ம ஜீரண சக்தி உண்டாக்குறதுக்கு உமிழ் வயிற்றுக்குள்ளார அமிலத்தை சுரக்க உதவுது. அதனால இனிப்பை சாப்பிடணும். அதுக்கப்புறம் நம்மளோட இதுல உணவு இப்போ விசேஷ நாளில் உணவு பரிமாறும் போது வெள்ளை சாப்பாடோட நம்ம ஃபர்ஸ்ட் நெய்யும் அதுக்கப்புறம் அதில் பருப்பும் கலந்து சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் ரெண்டாவதா சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் புளிக்குழம்பு இருந்தால் புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் ரசம் ஊற்றி சாப்பிடுவோம். கடைசியாக மோர் ஊற்றி சாப்பிடுவோம். இதுதான் நம்மளுடைய வழக்கம். அது இல்லாமல் இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம என்ன செய்யணும், வாயை திறக்காம நல்லா சாப்பாடை மென்று உமிழ்நீரோட கலந்து நல்லா மென்று சாப்பிடணும். அப்பதான் நம்மளுக்கு அந்த உணவு வந்து வயிற்றுல போய் ஜீரணமாகிறது எளிமையா இருக்கும். அதனால மென்று சாப்பிடணும். சாப்பிடும்போது வாயை திறக்காம சாப்பிடணும். இதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். ஓகேங்களா? அதுல எல்லாம் இந்த மாதிரி நம்ம விசேஷ நாட்கள்லயோ பாக்கி நாட்கள்லயோ இந்த மாதிரி இலையில சாப்பாடு சாப்பிட்றதுங்கிறது நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இலையில தான் சாப்பிடணும். இந்த பிளாஸ்டிக்ல இருக்கிற இலையை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? வாழை இலையில சூடாக உணவு பரிமாறி அதுல சாப்பிடும்போது அந்த இலையோடு சேர்த்து நம்மளுக்கு அந்த உணவோட சத்துக்கள் எல்லாம் நம்மளுக்கு உடம்புல போய் சேரும். அதனால விசேஷ நாட்கள் எல்லாம் நம்ம என்ன யூஸ் பண்ணணும், இலையில தான் சாப்பிடணும். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணுவோமா?